ஸ்ரீமதி ராமானுஜாய நம. ஸ்ரீமன் நாராயணா சரணம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. இன்னைக்கு வந்து பதினாலாவது தெப்ப உற்சவம் நேற்றுக்கு நடந்தது. மாசி மகத்தன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு உப்பிலியப்பன் பண்ணணும்னு பதினாலு வருஷம் முன்னாடி அவர் ரொம்ப ஆச ஆசைப்பட்டார். எங்கள் அம்மா வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி உள்ள போர்ச்சே ரோஜா பூ விழுந்தது. அப்போ அங்கே இருக்கிற அர்ச்சகர் சொன்னார், இந்த மாதிரி எல்லாரும் ஆசைப்படுறோம், இங்கே ஏரியில் எல்லாரும் காசு போட்டு நம்ம எல்லாருமே வந்து தெப்பம் பண்ணணும் உப்பிலியப்பனுக்கு அப்படின்னு. ஆனால் அம்மாவுக்கு வந்து திடீர்னு பார்த்துட்டு சொன்னாங்க, அந்த மாதிரி இல்லை வேண்டாம் நானே பண்ணிடுறேன் அப்படின்னு. வெளியில் வந்துட்டு நான் அம்மா கேட்டேன். அப்போ காஸ்ட் வந்து ஒன் லேக் அப்போது ஆச்சு. ஸோ நான் கேட்டேன் அம்மாவை, எப்படி ஒன் லேக் என்ன பண்ணுறது அப்படிம்போது எனக்கு தெரியாது, நான் சொன்னேன்னா நாங்கள் அப்புறம் தான் தெரிஞ்சது அது அவரோட வாக்கு அப்படின்னு. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ஃபோர்டீன் இயர்ஸாக கண்டினியூஸாக கார்த்திகேயபுரம் ஏரியில் பதினாலு வருஷம் உப்பிலியப்பனுக்கு தெப்பம் நடக்கிறது, ரொம்ப விமர்சையாக நடக்கிறது. அதுக்கப்புறமா இன்னைக்கு ராமரோட பிராண பிரதிஷ்டை இந்த வருஷம்னால இன்னைக்கு ஃபஸ்ட்டு டைம் இந்த வருஷம் அதே ஏரியில் அதே தெப்பத்தில் ramar பட்டாபிஷேக ராமர் வெகு விமர்சையாக இன்னைக்கு அவர் தெப்பம் நடத்திக்க போகிறார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம பதினாலாவது வருஷம் அப்படின்றது.
திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திருக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் அருமணியை கோபுரத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்றுகளோ வரைக்கும் நாளே.
இருநெறியை சுடர்மணி அணிமைக்கும் நேற்று இணை தொந்தி அணிபணமாயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்ன அணிவிளங்க முயர் வெள்ளை அணையமேவே.
தென்னீர் பொன்னே திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோவலத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்றுகளோ கழிக்கும் நாளே.
ஆரோர் இறைஞோரு சுதங்களார்ந்த.
यस्य भवद्भक्तिजनार्तिहन्त प्रदत्वमन्येष्वविचार्यदूर्णं स्तम्भेऽवतारस्तमनन्यलभ्यं லக்ஷ்மீநృసింహం சரணம் பிரபத்யே. மாதృவத் பிதృவத் நித்யம் மம ஸ்ரேயோபிலாஷனம் நிருசிம்மராகவார்யம் தம் சாரசாரக்கியமாஸ்ரயே. மடிப்பாக்கத்தில் ராம்நகர் என்ற இடத்துல முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பட்டாபிஷேகர் ramar திருக்கோலத்தோட ramar எழுந்தருளியிருந்தார். அங்கே மூலவர் பட்டாபிஷேக ராமரும் உற்சவர் ஒப்பிலியப்பன் எம்பெருமானும் எழுதியிருந்தார். இந்த ப திவ்யதேசத்தில் பட்டாபிஷேக ராமனுக்கும் ஒப்பிலியப்பனுக்கும் சேர்ந்தாற் போலே எல்லா உற்சவங்களும் விசேஷமாக நடந்து வருது. இந்த பதினான்கு வருஷமாக பிலவோத்சவம் என்று சொல்லக்கூடிய தெப்போத்சவமானது உங்கள் ரொம்ப விசேஷமாக உப்பிலியப்பனுக்கு நடந்து வந்தது. இந்த வருடம் நமது நேஷ்னல் ஃபங்க்ஷனாக கொண்டாடக்கூடிய நம் நாட்டில் நம் இந்து மதத்துக்கு முக்கியமான பிரதானமான ராமபிரானுக்கு விசேஷமான மகா சம்பிரோக்ஷணம் நடந்து விசேஷமாக நடந்த நன்னாளை கொண்டாடும்படி விதமாக இந்த வருஷம் ராமனுக்கும் விசேஷமான இந்த பிலவோத்சவம் என்று சொல்லக்கூடிய தெப்போத்சவம் இந்த ராம்நகரில் விசேஷமாக நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பட்டாபிஷேக ramar திருக்கோயில் மூலவர் பட்டாபிஷேகமும் உதவர் உற்சவர் கோதண்டராகம கோதண்டராமனாகவும் எழுந்தருளிருக்கிறார்.
இந்த உற்சவத்தில் பிலவோத்சவம்ன்றது என்ன விசேஷம் சொன்னாக்கா, இந்த மாதங்கள்லாம் தெப்போத்சவம்னு சொல்லுவாள். குளிர்காலம் போய் கோடை காலம் வர சமயத்தில் பெருமாள் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய இது விசேஷமான உற்சவம். இது பாகவதோத்தமர்கள்லாம் விசேஷமாக எல்லாரும் சேர்ந்து இந்த வருஷம் அயோத்தி ராமன் பிரதிஷ்டையினால் இந்த உற்ச ராமனை எழுந்தருள பண்ணி பண்ணும் பிரார்த்திச்சுண்டா. அதே மாதிரி பிரதி வருஷமும் இது நடக்கும்படியாகவும் பகவானிடத்தில் எல்லாரும் பிரார்த்தித்து கொள்கிறோம்.
ராமாய ராமச்சந்திராய ராமபத்ராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹா. ரா அப்படின்னு சொல்லும் பொழுது மனசுல ஒரு மகிழ்ச்சி அப்படியே உடம்பு ஃபுல்லா பரவுற மாதிரி இருக்கும். மா அப்படின்ச்சு ப எப்படியோ சாதிச்சோட்டான்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, என்னைக்குமே சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே ஒரு ஏற்றம் தான். அதுவும் இந்த வருடம் சக்கரவர்த்தி திருமகனுக்கு மிக மிக அற்புதமான ஒரு கொண்டாட்டம். என்ன ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ராமனுக்கு பட்டாபிஷேகம் கண்டருளற காலத்துல நம்ம அந்த இடத்துல இருந்தா எப்படிலாம் சந்தோஷப்பட்டிருப்போமோ அதே மாதிரி ஜென்ம பூமியில பிராண பிரதிஷ்டை நடந்த இந்த வருஷத்தை கொண்டாடும் தினமாக எல்லா இடத்திலும் ராமனுக்கு அதி அற்புதமான உற்சவங்கள் நடந்து வந்துருக்கு. அது போல இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, முதல் முதல் எந்த ஊரிலும் இல்லாத ஒரு விசேஷம், ராமன் சீதா பிராட்டி லக்ஷ்மணனோட தெப்பம் ஏரியில கண்டருளறது அப்படிங்கிறது இங்க சிறப்பு. இதுவரையிலும் எந்த ஊர்லயுமே எல்லா பெருமாளுக்கும் தெப்பம் சேவிச்சிருப்போம். ஆனா சக்கரவர்த்தி திருமகனுக்கு தெப்பம் அப்படிங்கிறது இந்த ஒரு இடத்துலதான். என்ன அவ்வளோ ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, சக்கரவர்த்தி திருமகனுக்கே ஒரு சந்தேகம் வந்துதான்.
நம்மளோட நாமத்துக்கு அவ்வளவு ஒரு பெருமையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராம நாமம் அதுக்கு எந்த அளவுக்கு மகிமை, என்ன ஒரு பெருமை அப்படின்றத ராமனுக்கே ஐயத்தை ஏற்படுத்தும் போல, குரங்குகள் மலையை தூக்க குதித்துத்தாம் புரண்டிட்டோடும் அப்படின்னு சொல்லி சேது சமுத்திரத்துல அணை கட்டுற காலத்துல அந்த குரங்குகள்லாம் மலையை தூக்கி போட, கல்லெல்லாம் தூக்கி போட அந்த கல்லு மிதந்துதான். அதை பார்த்துட்டு ராமனுக்கு ஆச்சரியம், நம்மளும் இந்த அணை கட்டுறதுக்கு உபகாரம் பண்ணா என்னன்னு ஒரு கல்லை தூக்கி போட்டாராம். பார்த்தா அந்த கல்லு தண்ணிக்குள்ள முழுகிட்டான். அது என்ன நம்ம போட்டா தண்ணிக்குள்ள முழுகிறது, ஹனுமன் போட்டா மட்டும் மிதக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்தை அனுமனையே கூப்பிட்டு கேட்க, நாங்க ராமநாமாவை சொல்லி இந்த கல்லை போடுறோம் மிதக்கிறது, ஆனா நீ ராமனாவே இருந்தாலும் ராம நாமாவை சொல்லாததுனால உங்க கல்லு உள்ள போயிடுறது அப்படின்னாராம். அப்ப நம்ம நாமத்துக்கு அவ்வளவு ஒரு பெருமையா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாராம். அது மட்டும் இல்ல, ராமநாமத்தோட மகிமைன்னு நிறைய சொல்லிண்டே போயின்னு இருக்கலாம். சீதா பிராட்டிய தேடி எல்லாரும் ஒரு பகுதி பிரிஞ்சு போய் தேடுறா. அப்ப ஜாம்பவான் தலைமையில ஹனுமன், நீலன், அங்கதன் இவ எல்லாரும் போறா. தென் திசை கோடியில போயிட்டு இன்னைக்கு திருநெல்வேலி கிட்ட இருக்கக்கூடியதான அந்த நம்பி ஆறுன்னு ஓடுற அந்த மலைப்பகுதிக்கு மேல போய் தேடுறா. கீழே பாதாளம், மேல ஒண்ணுமே இல்லை, பின்பக்கம் மலை மேல நிக்கிற அடுத்து சமுத்திரம் தான். ஆக இதுக்கு மேல எங்க சீதா பிராட்டியை தேடுறது? எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், சீதையை கிடைக்கவே இல்லை. நம்ம விபீஷணன்ட்ட போய் சொன்னோம்னா நம்மளை சிரச்சேதம் பண்ணிடுவான். அதனால உபவாசம் இருந்து ராமநாமாவை சொல்லி நம்ம பிராண தியாகம் பண்ணிட வேண்டியதுதானே. குரங்குகள் அத்தனையும் கண்ணை மூடிண்டு ராமநாமாவை ஜபிக்கிறதுகள். அப்ப அந்த இடத்துல ஒரு கழுகு ஒண்ணு இருக்கு. அந்த கழுகுக்கு ரெக்க கிடையாது, வயோதிகமா ஆயிடுறது. அந்த கழுகுனால எரை தேட முடியல. இங்க குரங்குகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, பா நம்ம ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஆகாரம் கிடைச்சது, கொத்து கொத்தா குரங்கு கூட்டங்கள், ஒரு வருஷம் நம்ம கவலைப்படாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுகாகப்பட்டது நகர்ந்து நகர்ந்து வருதான் இந்த குரங்குகள் கிட்ட. அந்த கழுகு எப்படி வருதுன்னா, அது நடந்து வரதை பார்த்தா இமயமலை அசைஞ்சு வந்தா எப்படி இருக்குமோ அத மாதிரி இருக்கு இந்த கழுகு நடந்து வருது. திடீர்னு உச்சி வெயில்ல உக்காந்துட்டு பகவன் நாமாவை சொல்லி உக்காந்துட்டு இருக்க குரங்குகளுக்கு நிழல் மேல படுறத பார்த்த உடனே கண்ணை திறந்து பாக்குறதா, என்ன நிழல் வந்துருத்து அதுக்குள்ள அஸ்தமிச்சுட்டான்ட்டு பாக்குறதா. எதிர்க்க பிரம்மாண்டமான ஒரு கழுகு. அதை பார்த்த உடனே இந்த குரங்குகள்லாம் பயந்து போய் முகம் எல்லாம் வெளிரி போயிடுறது. அப்ப அந்த வேகத்துல ராமநாமாவை ஜபிக்கிறத இந்த குரங்குகள் நிறுத்திடுறது. அந்த கழுகுக்கு சக்தி குறைஞ்சா மாதிரி ஆயிடுறது. இந்த ராமநாமாவை ஜபிக்கிறதுனால அந்த கழுகுக்கு ரெக்க முளைக்கிறது, உடம்புல சக்தி பிறக்கிறதாம். இந்த குரங்குகள் நிறுத்தின உடனே அந்த சக்தி குறையறத பார்த்துட்டு அந்த கழுகு சொல்றதா, நிறுத்தாதீங்கோ, ஜப ராமநாமா ஜபத்தை சொல்லுங்கோ, அது சொல்ல சொல்ல எனக்கு சக்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கழுகு யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஜடாயுவோட தமையனான சம்பாதி தான் இந்த கழுகு. இந்த கழுகு சூரியனையோட யுத்தம் பண்ற காலத்துல தன்னோட இறக்கைகள் கருகி போயிடுறது. அந்த கருகி போன இறக்கையெல்லாம் ராமநாமாவை கேட்டு துளிர் விடுறதாம். அப்படிப்பட்டதான இந்த மகிமை ராமநாமா. இப்ப புரியுறதா? அந்த ரான் சொல்லும் பொழுது நம்ம உடம்புக்குள்ள வர ஒரு புத்துணர்ச்சியும் அந்த மா அப்படின்னு முடிக்கிறச்சே நம்ம சாதிச்சுட்டோம் அப்படின்றதுக்கு. அது போல இந்த இடத்துல ராமன் தொப்பம் கண்டருளறத பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. இப்படிதான் துள்ளாட்டம் போட்டிருப்போம் ராமாவதார காலத்துல, ராமன் பட்டாபிஷேக நேரத்துல நம்ம எல்லாரும் அங்க இருந்ததுனாலதான் இன்னைக்கும் இந்த ராம உற்சவத்துல நம்மளால பங்கெடுத்துட்டு சக்கரவர்த்தி திருமகனுக்கு அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னும் பொழுது நம்ம எல்லாருமே பாக்கியவான்கள் தான் அப்படின்னு சொல்லி மணி யூடியூப் சேனலுக்கு இந்த கோவில் இந்த பொதுமக்களின் சார்பில் எனது நன்றியினை உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
கங்கா. ramar பிடிச்சிருந்தது. மைத்ரேயி. ஆஹா, பார்க்கல, இன்னும் பார்க்கல.
இன்னும் பார்க்கல, இங்க வாடா.
ஹேக்ரீவன் பார்த்தேன், ஆனால் இருக்கு ramar.
என்னத்த சொல்றது, அவர் தான் முதல் முதல் நடத்துகிறார் எல்லாத்தையும். சரியா? முதல் தடவை அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு தான் முதல் தடவை இங்க வந்திருக்கார். நல்லபடியா நடக்கிறது இன்னைக்கு.
சங்கர்ஷன். ஆ பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
என்ன வேண்டிக்கிட்ட?
எனக்கு எனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கணும்.
ஆ இது பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் முதல் தடவை வந்து ramar வந்து இங்கே வந்திருக்காரு. நேத்திக்கு வந்து உப்பிலியப்பன் வந்திருந்தார். ஸோ நல்லா தரிசனம் ஆச்சு. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து நல்லாவே கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க. நல்லா போலீஸ்லாம் நல்லாவே ஒத்துழைப்பு நல்லா இருக்கு.
இப்போ மொத மொதல் இப்போ தான் வாசிக்கிறோம் நாங்கள். இது வாசிக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இது கேரளா மேளம் இது.
எல்லாருமே ஜாலியாக இருக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பெருமையாக இருக்குது. நல்ல ஒரு ப்ரோக்ராம், நல்ல ஒரு நிகழ்ச்சி, அவங்க சூப்பராக பண்ணுறான். அந்த சாமியை பார்க்கும்போதே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த மோளம் பண்ணுறதுலேயே எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே ஜாலியாக இருக்கிறோம், சந்தோஷமாக பண்ணுறோம். அந்த சாமி தான் எங்களையும் பார்த்துக்கணும். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் இந்த ப்ரோக்ராம் நமக்கு வரணும்.
First time. ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்போதும் ஒரு தடவை வருவோம். இந்த தடவை இந்த தடவை ராமரை சேர்த்து வந்திருக்காங்கன்னு சொல்லி.
ஆ
நல்லா அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. போன வருஷம் தான் காட்டினேன், இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
ramar பார்த்தா நல்லா இருக்குது. இந்த உலகம் சேமத்துக்கு அவர் அருள் புரியணும். நாமளை தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எதையும் இது மனதை ஒருநிலைப்படுத்தி ராமரையும் பெருமாளையும் வணங்கினா அவ்வளோ நல்லா இருக்கும்.
நான் நாலஞ்சு வருஷமா பார்க்குறேன் இந்த இதை. ரொம்ப பிடிக்கும் ramar எனக்கு. உப்பிலியப்பன் கோவில், அதே மாதிரி இந்த உப்பிலியப்பன் கோவில்
ரொம்ப நல்லா இருக்கார் ramar. அலங்காரமாக ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் ஏரிக்கரையில் வந்து மடிப்பாக்கம் ஏரியில் இந்த மாதிரி தெப்பம் விடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஏரியா மக்கள்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம் நாங்கள். இதெல்லாம் சேவிக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப நல்லா, அதாவது இத்தனை வருஷமாக மடிப்பாக்கத்தில் தான் இருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து வந்ததே கிடையாது. இப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்ட்டு வந்தேன். ரொம்ப அழகாக ஒரு மாதிரி இயற்கையான ஒரு இடத்துல மடிப்பாக்கத்தில் இவ்வளோ அழகான ஒரு சூழ்நிலையில் இவ்வளோ கூட்டத்தை நான் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களாம் ஊர் பக்கம் இருக்கவங்க, திருவாரூரில் தெப்பம் பார்த்தது தான். அடுத்தது இப்போ தான் அதே மாதிரி ஒரு தெப்பத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கே இதை பற்றி சொல்கிறது, பெருமாளை பற்றி சொல்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
ramar வந்து உப்பிலியப்பர் கோவில் ramar வந்து ரொம்ப இதாக தத்ரூபமாக வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
மடிப்பாக்கத்தில் இந்த மாதிரி ஏரிக்கரையில் ரொம்ப பிரமாதமாக காட்சி கொடுக்குறாங்க. தெப்பத்தில் இறங்கி இருக்கிற மக்கள் எல்லாரும் வரிசையாக அழகாக விட்டு ரொம்ப பிரமாதமாக பார்க்க விடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி வருஷம் வருஷம் நடக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஒரு நாளாக நடக்கிற விஷயம் இது. வெறும் உப்பிலியப்பன் மட்டும் ஏழை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை தான் முதல் தடவை ரெண்டு பெருமாளை ஏழை பண்ணியிருக்காங்க. இது நல்ல விஷயமா இதே மாதிரி கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.